வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு, 4 வருட வயது உள்ள மரங்களோடு இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு முழுசாக டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணத்துலேயே தண்ணி வேறுங்க உள்ளே இருக்குது. நீர் வெள்ளம் உள்ள ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே இந்த ஏரியாவை சுற்றியுமே பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. இந்த தோட்டம் ஃபுல்லாகவே fencing போட்டு பாதுகாப்பாகவும் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 8 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குதுங்க. 3.5 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. 100 தென்னை மரங்கள் இருக்குது. 4 வருட வயதுள்ள தென்னை மரங்கள் இருக்குது. கிணறு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்கள், கேட்டெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனல் புதுசாக இப்போ தான் சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்களும் போடுறோம், காலி இடங்களும் போடுறோம், வீடுகளும் முடிஞ்ச அளவுக்கு குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுருக்கோங்க. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி அப்படிங்கிற தாலுக்காவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டு 200 அடி மண் பாதையும் இருக்குது. அதில் நீங்கள் வந்துக்கலாம். நாங்குநேரி பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க இடத்துலேருந்து வந்துட்டு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனும் அதே மாதிரி 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அப்புறம் நாகர்கோயிலேருந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, 100 தென்னை மரங்கள், 4 வருட வயதுள்ள தென்னை மரங்களோட உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.